ஹலோ thalapathy fans, நீங்கள் எல்லாரும் எதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. Goat படத்துக்கான சிறப்பு காட்சிக்கு அனுமதி இருக்கா இல்லையா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே குழப்பத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸை பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். Thalapathy fans நிறையா பேர் வந்து நம்மகிட்ட கேட்ட ஒரு விஷயம், ப்ரோ தேட்டர்ல எல்லாம் புக்கிங்ஸ்லாம் நடக்குது ப்ரோ சிறப்பு காட்சிக்கு, பட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்க. அதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த படமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் சரி, ஒரு திரையரங்கு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு காட்சியை தான் வந்து ஓட்டணும் அப்படின்னு வந்து ஒரு ரூல்ஸே இருக்குது தமிழ்நாடு அரசை பொறுத்தளவு. அதுக்கப்புறம் எதுவும் சிறப்பு காட்சிகள் ஒரு நாள் மட்டும் நாங்கள் ஓட்டிக்கிறோம் அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம படக்குழுவிலிருந்து ஒரு லெட்ரு அப்படின்றத வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம Goat படக்குழு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அந்த ஒரு லெட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி Goat படம் ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு மட்டும் ஒரு சிறப்பு காட்சி எக்ஸ்ட்ரா வந்து கொடுங்க அப்படின்னு வந்து ஒரு லெட்ரு வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பரிசீலனை பண்ணி அந்த ஒரு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுப்பதாக தகவல் வந்து வந்திருக்குங்க. அந்த ஒரு சிறப்பு காட்சிக்கு வந்து Goat பட சிறப்பு காட்சிக்கு வந்து அந்த ஒரு பெர்மிஷன் அப்படின்றத வந்து தர போறாங்க அப்படின்னு வந்து தகவல்லாம் வந்திருக்கு. அந்த Goat படக்குழு வந்து கொடுத்த அந்த ஒரு லெட்டருக்கு வந்து பரிசீலனைலாம் பண்ணி ஓகே இந்த ஒரு படத்துக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதற்கான ஜிஓ அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து தகவல்லாம் வந்திருக்கு. நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா நியூஸ்லையுமே வந்து போய்கிட்டு இருக்கு. Goat படத்துக்கான அந்த சிறப்பு காட்சிக்கு வந்து அனுமதி அளிப்பதாக தகவல் தமிழ்நாடு அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து ஜிஓ அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணலை. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வந்து அந்த ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க. Goat படத்துக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற டேஸ் எந்த படமாக இருந்தாலும் நாலு காட்சி தான் ஒரு தேட்டரில் வந்து ஓட்டணும். பட் Goat படத்துக்கு பெர்மிஷன் கேட்டனால தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு அனுமதி இன்னும் வந்து ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணலை. அந்த சிறப்பு காட்சிக்கு வந்து அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஜிஓ அப்படின்றது வந்து இன்னும் சற்று நேரத்தில் கூட வரலாம், இல்லாட்டி ஆறு மணிக்கு வரலாம், எப்போ வேணால் வரலாம். வந்த உடனே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா ஏற்பாடுமே பண்ணிடுவாங்க. திரையரங்கை பொறுத்தளவு Goat படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஷோ வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டிக்கலாம். நாலு ஷோன்றது வந்து அஞ்சு ஷோவாக ஓட்டிக்கலாம். அந்த அனுமதி அப்படின்றது வந்து இனிமேல் தான் கொடுப்பாங்க தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு கொடுத்த உடனே நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில தேட்டர்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடியே வந்து அந்த புக்கிங்ஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபேன்ஸ் அந்த ஷோக்கெலாம் ஸ்பெஷல் ஷோக்கு வந்து டிக்கெட்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு குழப்பத்தில் இருப்பீங்க. ஸ்பெஷல் ஷோக்கு வந்து அனுமதி வருமா வராதா, அனுமதி வருமா வராதா அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி கொடுப்பாங்க. ஸ்பெஷல் ஷோ அப்படின்றது வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி டிக்கெட்ஸ்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க தேட்டரை பொறுத்தளவு. அவங்க வந்து அந்த தகவல் எதுவும் வராமல் அதை வந்து பண்ண மாட்டாங்க. ஃபேன்ஸ் யாரும் வந்து பேனிக் ஆக வேணாம். டிக்கெட் வாங்கியிருந்த ஸ்பெஷல் ஷோக்கு டிக்கெட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பேனிக் ஆக வேணாம். ஜிஓ அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து சாயந்தரம் வந்து வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Thank you all, thank you, thank you.